முக்கிய செய்தி. பாரிஸ் பாராலிம்பிக் 100 மீட்டர் ஓட்டத்தில் வெண்கலம் வென்றார் இந்திய வீராங்கனை பிரீத்தி பால். பாரிஸில் நடைபெறும் பாராலிம்பிக் 100 மீட்டர் ஓட்டத்தில் வெண்கலம் வென்றார் இந்திய வீராங்கனை பிரீத்தி பால். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் உள்ளார். அஜய், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, பாரா ஒலிம்பிக் தொடர் பாரிஸ்ல மிக பிரம்மாண்டமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. சற்று முன்னர் இந்தியா தன்னுடைய பதக்க வேட்டையை தொடங்கியுள்ள நிலையில் இந்தியாவிற்கு ஏற்கனவே 2 பதக்கங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகாகத்தான் இன்று தற்பொழுது மூன்றாவது பதக்கம் இந்தியாவிற்கு கிடைத்திருக்கிறது. பாரா ஒலிம்பிக் மகளிர் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்திய வீராங்கனை பிரீத்தி பால் வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கிறார். இதன் மூலமாக இந்தியாவினுடைய பதக்க எண்ணிக்கை என்பது 3ஆக உயர்ந்திருக்கிறது. இந்த பதக்க எண்ணிக்கை உயர்ந்ததன் காரணமாக 9வது இடத்தில் இருந்த இந்தியா தற்பொழுது முன்னேறி இருக்கிறது. தொடர்ந்து பல போட்டியில் பதக்கங்களை வெல்ல இந்தியா தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. பல்வேறு தங்கங்கள் இந்த பாரா ஒலிம்பிக் கிடைப்பதற்கு ஏற்கனவே ஒரு தங்கம், ஒரு வெண்கல பதக்கம் வென்றிருக்கக்கூடிய நிலையில் மேலும் ஒரு வெண்கல பதக்கம் தற்பொழுது கிடைத்திருக்கிறது. பிரியா.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.